ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கே அணிக்கு மீண்டும் திரும்பி இருக்கின்ற சுட்டி குழந்தையான sam curran அவர்கள் தற்போது சிஎஸ்கே அணி தன்னை ஏலத்தில் எடுத்தது குறித்து தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவங்க அதில் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய விஷயந்தான் மிகவும் ஹைலைட்டு. மகேந்திர சிங் தோனி அவர்களுக்காக என்ன வேணுமானாலும் செய்யலாம் அப்படின்னு அவங்க சில விஷயங்களை பேசியிருப்பது தற்போது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது ஏலத்திற்கு முன்பே சிஎஸ்கே உடைய நிர்வாகம் sam curran அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரின் மெகா ஆக்ஷன் தற்போது சவுதி அரேபியாவில் நடந்து முடிஞ்சுது. இதில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி யாரும் எதிர்பாராத வகையில் சில முக்கியமான வீரர்களை குறைந்த விலைக்கு தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே மெகா ஆக்ஷனில் சிஎஸ்கே அணி வயது அதிகமாக இருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள் தான் வாங்குவாங்க. ஆனால் இந்த முறை அப்படி இல்லாமல் சரியான கலவையோடு சூப்பரான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக தற்போது சிஎஸ்கே அணியின் முன்னாள் வீரர்களான ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் sam curran போன்ற வீரர்களை தற்போது மீண்டும் சிஎஸ்கே தங்களுடைய கோட்டைக்குள்ளே இழுத்துட்டு வந்திருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தற்போது ஐபிஎல் ஆக்ஷனில் ஒரு மிகப்பெரிய திருப்பமாகவும் பார்க்கப்படுது. அதுலேயும் தற்போது சிஎஸ்கே அணியின் முன்னாள் நட்சத்திர வீரரான sam curran அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு திரும்பியது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாது ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே தான் என்னுடைய ஹோம் டீம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு அவங்க ரொம்பவே பெருமையோடு பேசியிருக்காங்க. ஏன் அப்படின்னா சிஎஸ்கே அணியில் இணைந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபார்ம் வந்து உச்சக்கட்டமாக இருந்தது. ஐபிஎல் போட்டிகள்லையும் சரி, சர்வதேச போட்டிகள்லையும் சரி, என்னுடைய சிறந்த ஆட்டமானது சிஎஸ்கே அணியில் இணைந்ததுக்கு அப்புறம் தான் வெளிவர ஆரம்பிச்சது. என்ன அதிக தொகை கொடுத்து பஞ்சாப் அணி வாங்கியிருந்தாலுமே கூட அதற்கெல்லாம் அடிப்படை காரணமே சிஎஸ்கே அணியில் நான் வெளிப்படுத்திய சிறப்பான ஆட்டங்கள் தான். அதற்கு அவங்களுடைய நிர்வாகம் பார்த்திங்கன்னா எனக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்தாங்க. குறிப்பாக மகேந்திர சிங் தோனி ஸ்டெம்புக்கு பின்னால் இருந்து என்னை வழி நடத்தினது தான் எனக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருந்துச்சு. தற்போது மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு திரும்பி மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய கடைசி சீசனாக இது இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்காக கோப்பையை பெற்றுக் கொடுத்து அவங்கள விடைபெற வைப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்லாது ஏலத்திற்கு முன்பாகவே சிஎஸ்கே நிர்வாகம் என்னை தொடர்பு கொண்டு பேசினாங்க. அப்போது எனக்கு உறுதியாக தெரிஞ்சிருச்சு கண்டிப்பாக சிஎஸ்கே அணி என்னை ஏலத்தில் எடுக்க போகிறாங்க அப்படின்னு. தற்போது கடந்த வருடம் 19 கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் அணிக்கு இவங்க விளையாடி இருந்தாலுமே கூட வெறும் 2 கோடியே 40 லட்சம் ரூபாய்க்கு இவங்களை சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக தற்போது அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இது தொடர்பாக ஒரு வீடியோவை வெளியிட்டு அவங்க பேசியிருப்பதான் தற்போது அனைத்து சிஎஸ்கே ரசிகர்களையுமே வெகுவாக கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிஎஸ்கே அணியோட ராசி என்ன அப்படின்னா, மற்ற அணிகளுக்காக விளையாடக்கூடிய வீரர்கள் ஒரு சுமாரான ஃபார்மில் இருந்தாலுமே கூட அவங்க சிஎஸ்கே அணியில் வந்து இணைந்ததுக்கப்புறம் அவங்களுடைய முழு திறமையும் வெளிப்படும். அதே போல தான் தற்போது sam curran அவர்கள் பஞ்சாப் அணியில் ஒரு சுமாரான ஃபார்மில் விளையாண்டு இருந்தாலுமே கூட தற்போது அவங்க சிஎஸ்கே அணியில் வந்து இணைந்ததுக்கப்புறம் அவங்க உச்சக்கட்ட ஃபார்முக்கு திரும்புவாங்க அப்படின்னு அனைத்து ரசிகர்களுமே தற்போது எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. வெறும் 2 கோடியே 40 லட்சம் ரூபாய்க்கு சாம் கரனை தற்போது சிஎஸ்கே அணி தூக்கியது இந்த ஏலத்தில் ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.